நாஸ்திகர் என்ன சொல்றாருன்னா கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ கடவுள் இல்லைன்னா அவங்க கிட்ட கேட்குறேன், கடவுள்னா என்ன கடவுள்? இப்போ இந்த பேக்கெட் இல்லைன்னு சொன்னாக்க இந்த பேக்கெட்டுன்னு ஏதோ ஒன்று மனசுல இருக்கு இல்லையா? நாற்காலி இல்லைன்னு சொல்லலாம், அதாவது நாற்காலின்னா ஏதோ மனசுல இருக்கு. அவர் உங்க மனசுல கடவுள்னா என்ன நினைச்சுட்டு இருக்கேள்? எங்கேயோ மேல ஆகாசத்துல ஒருத்தர் உட்காந்து கிரீடம்லாம் வச்சுண்டு நீ தப்பு பண்ணாக்க உன்னை பிடிக்கிறதுக்கோசரம் அங்கே கோலை வச்சுட்டு இல்லை கத்தியை வச்சுன்னு உக்காந்துருக்கிற மாதிரி யாரோ இருக்கான்னு நினைச்சா அது மாதிரி யாரும் இல்லை, மறந்துருங்க. அது மாதிரி ஒரு கடவுளும் இல்லை. இன்னைக்கு ஏதான ஈஸ்வரன் திரிசூலத்தை வச்சு நாங்கள் உக்காந்துருந்தோம், அதெல்லாம் ஓல்ட் டேட் அவுட் டேட் ஆயிடுத்தே. இப்பெல்லாம் AK-47 வேணுமே. ஏதோ ஒரு அசுரன் இனி AK-47 எடுத்துன்னு வந்து இவர் சிவன் திரிசூலம் எடுத்துன்னு வந்தா என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான், தோத்து போயிடுவார். அது பழைய காலத்துல ஜனங்க ஒரு கடவுளுக்கு ஒரு ரூபமே இல்லை, அரூபமா இருக்கக்கூடிய கடவுளை எல்லா ரூபத்திலையும் நீங்க காணுங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க பல விதமான ரூபங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால அப்படி அங்கங்கேயோ யாரோ ஒருத்தர் உட்காந்துருக்கான்னு நினைச்சு அதுக்கு அந்த மாதிரி கடவுள் இருக்கார் இல்லைன்னு சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. புரியுறதா? ஏதாவது ஒரு பொருள் இந்த உலகத்துல இல்லைன்னு சொல்லக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கு? அது கடவுளுக்கு தான் இருக்கு. ஏன்னா யார் இந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் சொல்ல முடியும் இது இல்லைன்னு. பல பொருள் இல்லைன்னு சொல்றதுக்கு இந்த உலகம் முழுக்களுமும் ஞானத்துல இருக்கணும். இந்த உலகத்துல இருக்கிறத எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுட்டு இருந்தோம்னா அப்போதான் பலான பொருள் இல்லைன்னு சொல்லலாம். அப்படி சொல்லக்கூடிய தகுமை யாருக்குமே இல்லை. ஏன்? உலகத்துல எல்லாத்தையுமே அறிந்தவர் இல்லை. நம்மளுக்கு அறியாத இருக்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறையா லோகங்கள் இருக்கு, நிறையா கிரகங்கள் இருக்கு. நம்ம எப்படி சொல்ல முடியும் இது இல்லைன்னு, பல பொருள் இல்லைன்னு சொல்லி? அதனால உலகத்துல ரொம்ப மிகவும் கஷ்டமானது ஒரு நாஸ்திகனா இருக்கிறது. நாஸ்திகனாகிறது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள், இருக்க முடியவே முடியாது. ஏன்? எல்லாத்தையுமே அறிய முடியாதே. எல்லாத்தையும் அறிஞ்சாதானே இப்ப பொருள் இல்லைன்னு சொல்லலாம்.
அதனால நாம் எல்லாம் நம் எல்லாம் அல்லவன் அல்ல அப்படின்னு தெரியும். அப்படி இருந்தால் எல்லாம் அல்ல ஒரு தத்துவம் இருக்குமோ? இருக்கலாம். அது எங்கே இருக்கலாம்? அது எங்கே இருக்கோ எங்கே இருக்கலாம், ஆனால் இருக்கலாம். அப்படி ஒரு எண்ணமே அதுதான் வைஞ்ஞானிகமானது, சயின்டிஃபிக்னு சொல்லலாம் நம்ம. அதனால நாஸ்திகன் சயின்டிஸ்டாக இருக்க முடியாது. அந்த சயின்டிஸ்ட் என்ன சொல்லுவாங்க? ஒரு சயின்டிஸ்ட், அதாவது விஞ்ஞானி, எனக்கு தெரியாதுப்பா இருக்கலாம் அப்படி. அப்போ நம்ம இந்த நாட்டின் பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? அந்த தத்துவத்துக்கு சிவ தத்துவம் சொன்னார். சிவம்னா என்ன? சாந்தம், சிவம், அத்வைதம், ச ஆத்மா சவித்தியத்தை. சிவம்னாக்க என்ன? அது ஒரு தத்துவம், சாந்தமான மனசு. மனசு சாந்தமான சிவன்ல ஒன்னாச்சு. அத்வைதம், அதை விட்டு வேற எதுவும் இல்லை, எல்லாம் அதுதான். ஒரு ஃபீல்டுன்னு நாம சொல்லலாம் சயின்ஸில். எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய, எல்லார் உள்ளேயும் வெளியும் இருக்கக்கூடிய ஒரு பொருள், ஒரு தத்துவம் இருக்கா? ஆமாம், கட்டாயமாக இருக்கு. அந்த தத்துவம் சிவம். அது என்ன? அன்பே சிவம், சிவமே அன்புன்னு சொன்ன. அன்பு இருக்கோ? நிச்சயமா இருக்கு. எங்க இல்லை அன்பு? இந்த உலகத்துல எல்லா பொருள்லையும் அன்பு இருக்கு. காற்றில் அன்பு இருக்கு, சூரியனில் அன்பு இருக்கு, இந்த பூமியில் அன்பு இருக்கு, ஜலத்தில் அன்பு இருக்கு, ஒரு ஒரு அணுவிலையும் அன்பு இருக்கின்றன. அதனால அந்த ஒரு ஒரு அணுவிலையும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு தத்துவம் தான் சிவம், அதுதான் அன்பு அப்படின்னு நம்ம ஜனங்கள் அனுபவத்தினால கண்டு கொண்டாங்க. பல கோடி ஆயிரங்கள் வருஷம் முன்னையே அவங்க சொன்னாங்க, லைட் ஒரு ஒளி எவ்வளோ வேகத்தில் போகிறது, 1,86,000 மைல் ஒரு செகண்டில் போகிறதுன்றத பெரியோர்கள் எப்போவோ எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அது நம்ம ஜனங்களுக்கு நம்ம அதெல்லாம் சரியாக படிக்கலை, எல்லாம் புஸ்தகத்தை மூடி வச்சு அப்படியே பூஜை பண்ணிட்டு அப்படியே நாம் பாட்டுக்கு நாம் போயிடுறோம். நாம் ஒரு அந்த சயின்டிஃபிக் மைண்டாக நாம் அதை பார்க்கணும். விஞ்ஞான திருஷ்டியோடு அதை பார்த்தோம்னா நம்மளுக்கு அதில் பல ரகசியங்கள் வெளியில் வரும். இந்த உலகத்துக்கு மேத்தமெட்டிக்ஸ், அதாவது இந்த கணக்கு சாஸ்திரத்தை கொடுத்ததே இந்த நாடு, இந்திய நாடு தான்.
அதெல்லாம் நம்ம மறந்து உக்காந்துருக்கோம், அவ்வளோதான். ஸோ கடவுள் அப்படின்றது அன்பு. அன்பு இல்லைன்னு எந்த நாஸ்திகம் சொல்ல முடியும்? யாரானு சொல்ல முடியுமோ? முடியாது. அன்பே சிவம், சிவனே சிவம்தான் அன்பு. பெரியோர்கள் என்ன சொன்னால் பல விதமான சிலைகளை பண்ணி இந்த சிலைகள் எல்லாம் எல்லாத்துலேயும் இருக்கு. அதை பூஜை பண்ணும்போது என்ன பண்றாங்க, மந்திரமே சொல்றாங்க, என் ஆத்மாவில் இருக்கக்கூடிய கடவுளே, நீ கொஞ்ச நேரம் இந்த சிலையில வந்து என் முன்னாடி நின்னுக்கோ, எனக்கு கொஞ்சம் விளையாடணும் உன்னோட, நீ எனக்கு என்னென்ன பண்றியோ நான் எல்லாம் உனக்கு பண்ணி காமிக்க போறேன். நீ என்ன பண்ற, மழை என் பேர் தண்ணி எனக்கு கொடுத்துருக்கேன், நான் உனக்கு தண்ணி கொடுக்குறேன். நீ அரிசி கொடுத்துருக்கேன், நான் உனக்கு அரிசி கொடுக்குறேன். நீ பழம் கொடுத்தேன், நான் உனக்கு பழம் கொடுக்குறேன். நீ சூரியனையும் சந்திரனையும் எடுத்துன்னு என் முன்ன எனக்கு ஆர்த்தி பண்ற தினமும் நான் உனக்கு ஒரு கற்பூர சூடும் கொடுத்து உனக்கு ஆர்த்தி பண்ண போறேன் பார். எப்படி குழந்தைகள் வீட்டில் விளையாடுறாங்க, என்ன பண்றாங்க, நான் ஊசி குத்துறேன்னு வரும் குழந்தை, இல்லை காஃபி போட்டிருக்கேன், தோசை பண்ணி தோசை சுட்டு கொடுக்குறேன் அப்படின்னு பசங்கள்லாம். அப்போ அம்மா அப்பா என்ன பண்ண அந்த தோசை சாப்பிட, ரொம்ப ஜோராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறேங்க. அந்த குழந்தையோட விளையாடும் போது அந்த குழந்தையோட விளையாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா இல்லையா? அது ஒரு மகிழ்ச்சி, அது ஒரு ஆனந்தம் உண்டாக்குறது. அது மாதிரி மனுஷனும் நம்ம ஒரு இது மாதிரி ஒரு சின்ன பூஜை என்றது ஆரம்பிச்சோம். அது மாதிரி கடவுள் நம்மளுக்கு பூஜை செய்கிறாரு. அதை பூஜைன்னா என்ன? முழுமையான மனசுல உண்டாகக்கூடிய ஒரு ஏக்கம், அந்த முழுமையான மனசுல உண்டாகக்கூடிய ஒரு செயல். அந்த செயல்ல கடவுள் நம்ம பண்ணது அவனுக்கு எல்லாம் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படி விளையாடுறோம். விளையாடின அப்புறம் என்ன சொல்றோம், கடவுள் பகவானே நீ என் ஹிருதயத்துக்குள்ள திரும்பி போயிடு, அங்கே உன்னை திரும்பி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பிள்ளையார் விக்கிரமும் அதையோ கொண்டு போய் தண்ணியில விட்டுறாங்க, கடல்ல விட்டுறது. இது பழைய ஒரு பழக்கம். அந்த கடவுளை பலவிதமா பாராட்டுங்கள், எந்த விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ரூபத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு. அது ஒரு மாதிரி ஸ்பிரிச்சுவல் டெமோக்ரஸி. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், புத்தி சரியா தெரியாத இருந்திருக்கு, அறியாத இருந்திருங்க, நாம் என்ன பண்ணுறோம், 10 படம் வச்சுட்டு ஒரு பூவு இந்த கடவுள் மேலே வச்சு அந்த கடவுளுக்கு கோவம் வந்துருமோ, அதை அங்கே பிச்சு வச்சு அந்த பூவை அங்கே பிச்சு வச்சு இந்த கடவுளுக்கு கோவம் வந்துருமோ இப்படின்னு நினச்சிக்கிறோம். நம்ம புரியாத தன்மை தான் இது. ஒரே ஒரு கடவுள் பல ரூபத்தில், பல வேஷத்தில், பல இங்கேயும் எறும்பிலையும் துரும்பிலையும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இன்னொரு லாஜிக் என்னன்னா, இந்த இயற்கையில் எல்லாமும் பலவிதமா இருக்கு. ஒரே மாதிரி காய்கறிகள் கிடையாது. எத்தனை விதமான காய்கறிகள் உண்டு? பல கோடி பலவிதமான காய்கறிகள், பலவிதமான பழங்கள், பலவிதமான பிராணிகள், பலவிதமான மனுஷர்கள். இதெல்லாம் படைச்ச இறைவன் தான் ஒரே மாதிரி இருப்பானா? அவனுக்கு இந்த தினுசு தினுசு தினுசா எல்லாம் பிடிக்கும். அதனால அந்த தினுசு பல விதமான இந்த உலகத்தை படைத்த பகவானும் பலவிதமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றது நம்ம பெரியோர்களோட பயங்கரமான புத்தி, பெரிய புத்திசாலித்தனம். அதனால தான் அவங்க சொன்னாங்க பல விதமான இருக்கு. ஆனா இறைவன் ஒருவன், ரூபம் பல அப்படின்னு சொல்லி. அது என்ன ஆகுதுன்னா, ஏதாவது ஒரு மதத்துல கொஞ்சம் அந்த ஸ்டிஃப்னஸ் இருந்ததுன்னா அது மற்ற மதத்துலேயும் வந்துடும். அது இல்லாத பண்ண முடியாது, இருக்காது. அதனால இப்போ ஒரே மதத்துல எந்த ஒரு மதத்துலேயும் அந்த ஸ்டிஃப்னஸ் இல்லாத இருக்கணும் உலகத்து. அப்போதான் அதோட நிழல் மற்ற மதத்துல படாத இருக்கும். அதனால எல்லா மதக்காராலையும் நம்ம அழைச்சி கூப்பிட்டு எல்லாரும் நம்ம எல்லாம் ஒன்று தான், மனிதர்கள், நாம் அன்பா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அல்லான்னு சொன்னாக்க நம்ம நாக்கில் ஒன்றும் புண்ணாயிடாது. ராமான்னு சொன்னால் அவங்க நாக்கில் எதுவும் நாக்கு கெட்டு போயிடாது, வாழ்க்கையில் எதுவும் குறைச்சல் உண்டாயிடாது. அதனால எல்லாரும் சேர்ந்து எல்லா மதத்தையும் மதமும் சம்மதமும் சொன்ன நம்ம பெரியவா சொன்ன வார்த்தையை வச்சு முன்ன போகலான்னு சொல்லணும். அது நம்ம வேலையாக இருக்காது, நம்ம எல்லாருக்கும் பண்ணணும் அந்த வேலை. இப்போ காஷ்மீரில் கூட நம்ம ஒரு 200 பேர் மிலிட்டன்ட் டெரரிஸ்டாக இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாமும் பண்ண வச்சிருக்கோம் கோர்ஸ். அவங்களுக்கு நல்லா பண்ண அப்புறம் இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்குங்க அவங்கள. இது முதல்லயே எங்களுக்கு தெரியாத பெடுத்தேன் நான். குருஜியோட இந்த பயிற்சி நம்மளுக்கு முதல்ல இந்த பயிற்சி நம்மளுக்கு கொடுத்துருந்தா நம்ம வாழ்க்கையே வேற ரூட்டாக போயிருந்திருக்கும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நம்ம இது பொறுப்பு. இது என்ன, எல்லாருக்கும் நம்ம இந்த ஞானத்தை கொடுக்கணும். என்ன அப்படி தானே கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு எல்லாரும் முயற்சி செய்யுங்கள்.